அனைவருக்கும் வணக்கம். எங்கே பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமைங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு தான் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதை படிக்க போகிற குழந்தைகளுக்கு தான் நடந்துக்கிட்டு இருக்குது. திரும்பி பார்க்குற இடம் பூரா பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை. நியூஸை பார்த்தா தினமும் இதே தான் நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே பள்ளி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு தான் நடந்துக்கிட்டு இருக்குது. நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நாளுக்கு நாள் அது வந்து குறையணும், குற்றங்கள் வந்து குறையணும். அப்போ தான் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். ஆனால் நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து நம்ம தமிழக முதலமைச்சர் எப்போ ஒரு சரியான நடவடிக்கை எடுக்க போகிறாரு அப்படின்னு தெரியல. திருச்சியில் NIT படிக்கக்கூடிய மாணவி ஹாஸ்டலில் விடுதியில் தங்கி படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த விடுதியில் வந்து கரண்ட் பிரச்சனை இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்காக அங்கே ஒருத்தன் வரான். அப்போ அவன் கூட யாருமே போகலை, இவன் மட்டும் பெண்கள் படிக்கும் அந்த விடுதி பக்கமாக போகிறான். அங்கே ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணுக்கிட்ட போய் இவன் பாலியல் வன்கொடுமைக்கு வலியுறுத்துறான். உடனே போயிட்டு இந்த பொண்ணு நம்ம யாருக்கிட்டையாவது சொல்லணும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்டல் வார்டனை நோக்கி போய், இந்த மாதிரிங்க மேடம், இவன் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறான், தகாத வார்த்தைகள் பேசுகிறான் அப்படின்னு போய் சொல்லுது அந்த குழந்தை. சொன்ன உடனே அந்த அம்மா உடனே என்னங்க பண்ணணும், அவன் மேலே தக்க நடவடிக்கை எடுக்கணும், அவனை கூப்பிட்டு விரட்டணும். சரியான நடவடிக்கை எடுக்காமல் உடனே இந்த அம்மா உடனே இந்த பொண்ணுக்கிட்ட என்ன சொல்லுது, நீ வந்து ட்ரெஸ்ஸை ஒழுங்காக போடு அப்படின்னு அந்த பொண்ணவே திருப்பி கேள்வி கேட்குது. தகாத வார்த்தைகள் பேசினா அந்த நாதியாரியை கண்டிக்காம இந்த அம்மா உடனே இந்த பொண்ணை போய் குறை சொல்லுது, நீ ட்ரெஸ்ஸு ஒழுங்கா போடல அப்படி இப்படின்னு. இந்த பொண்ணு பெரிய குழந்தையா இருக்குது, ட்ரெஸ்ஸு சரியா போடலனால தான் அவனுக்கு காமவெறி வந்தது அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மா தவறுதலா பேசுது. அந்த நாதேரி செஞ்ச தவறை மூடி மறைச்சி இந்த பொண்ணை வந்து குறை சொல்லுது. இப்போ பள்ளி படிக்க போகிற குழந்தைகள்லாம் யூனிஃபார்மோட தான் இருக்குது. அந்த பொண்ணுங்கள்ட்ட பாலியல் வன்கொடுமை பண்ணுறோம்ல, அந்த பொண்ணுங்களும் மாடல் ட்ரெஸ்ஸோட தான் இருக்குதா? அதனால தான் அந்த நாய்களுக்கு காமவெறி பிடிச்சி போய் குழந்தைங்கள பாலியல் வன்கொடுமை ஏற்படுத்துகிறானா? இந்த அம்மாவோட கண்ணோட்டத்தை பாருங்களேன். அந்த பொறுக்கிக்கு சாதகமாக பேசுது அப்படின்னா இந்த அம்மா எப்படியாப்பட்டவளா இருப்பா சொல்லுங்க பார்க்கலாம். ஹாஸ்டல் வார்டனாக இருக்கிறவங்கள்ட்ட நம்ம போய் சொல்கிறோம், இந்த அம்மா சரியான நடவடிக்கை எடுக்கலை, நமக்கு நேர்ந்த கொடுமையை நம்ம தோழிகள்கிட்டலாம் சொல்லணும் அப்படின்னு உடனே அந்த பாப்பாவுக்கு நடந்த ஒரு கொடுமையை எல்லாருக்கும் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கு. இந்த மாதிரி வந்த நாதேரி இந்த மாதிரி தகாத வார்த்தைகள் பேசி பாலியல் வன்கொடுமைக்கு வலியுறுத்துறான் அப்படின்னு இந்த குழந்தை சொன்னுச்சு. சொன்ன உடனே எல்லா மாணவிகளுக்கும் வாட்ஸ்அப்பில் பரவி விடிய விடிய அவங்க போராட்டம் பண்ணி அந்த ஹாஸ்டல் வார்டனையும் அவனையும் கைது பண்ணணும் அப்படின்னு NIT மாணவிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து போராட்டம் பண்ணினாங்க. போராட்டம் பண்ணின பிறகு தான் அந்த ஹாஸ்டல் வார்டனையும் அவனையும் சரியான நடவடிக்கை எடுத்ததா சொல்கிறாங்க.
இது இல்லாமல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருச்சியில் அரசு உதவி பெறும் பள்ளின்னு இருக்குது. அங்கே வந்து 5வது வரைக்கும் தான் அந்த பள்ளிக்கூடம் இருக்குது. அங்கேயும் 5வது வரைக்கும் வெளியூர்ல இருந்து நிறைய பேர் போய் சேர்த்து ஹாஸ்டலில் குழந்தைங்களை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஹாஸ்டலில் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு குழந்தைகள் நலம் குறித்து விழிப்புணர்வு நடத்துறதுக்காக பாலியல் வன்கொடுமைக்காக எப்படி மேட்டுப்பாளையத்துக்கு போனாங்களோ அதே போல தான் அந்த திருச்சியிலையும் அங்கே ஹாஸ்டல் தங்கி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு பாலியல் வன்கொடுமை எப்படி நடக்கும், அது எப்படிலாம் அவனு நம்ம கிட்ட நடந்துக்கணுவோ அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்கு குழந்தை நலம் குறித்து பாதுகாப்பு குறித்து அங்கே வந்து விழிப்புணர்வு நடத்துறதுக்காக அங்கே போயிருக்காங்க. போயிட்டு விழிப்புணர்வு நடத்துகிறாங்க. இந்த மாதிரி பாலியல் சீண்டல் இப்படி தான் பண்ணுவானுவோ, இந்த மாதிரிலாம் பண்ணுவானுவோ அப்படின்னு விழிப்புணர்வு நடத்தும் போது அங்கே படிக்கக்கூடிய அந்த குழந்தைகள் வந்து எங்களுக்கு இது மாதிரி நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே இவங்க வந்து அந்த குழந்தைகள் சொன்னதன் அடிப்படையில் தீர விசாரிக்கிறாங்க. அப்போ வந்து அங்கே தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய அவனுடைய பையன் வந்து இந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பாலியல் சீண்டல் கொடுத்துருக்குறான். உடனே இவங்க குழந்தைகள் சொன்னதன் அடிப்படையிலையும் இவங்களுடைய விசாரணையிலையும் கண்டுபிடிச்சி அந்த நாதியாரிய அந்த தலைமை ஆசிரியரோட பையனை இப்போ போக்சோ வழக்கில் கைது பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரிங்க பள்ளிக்கூடம் படிக்க போகிற ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை. நீ 5வது படித்தா எனக்கு என்ன, 8வது படித்தா எனக்கு என்ன, NIT படித்தா எனக்கு என்ன, மருத்துவக் கல்லூரி படித்தா எனக்கு என்ன இப்படின்னு சொல்லி எங்கே பார்த்தாலும் திரும்பி பார்க்குற இடம் பூரா நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்துக்கிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்குங்க. இது அதிகரிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிற ஒரு காரணம் சரியான தண்டனை கொடுக்காம இருக்கிறது தாங்க. ஐயா தமிழக முதலமைச்சர் அவர்களே, பெண்களுக்கு வந்து நீங்கள் இலவச பஸ்ஸு வேண்டாங்க ஐயா, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, படிக்க போகிற குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடுங்க, எங்களுக்கு அதுவே போதும், இலவச பஸ்ஸு வேண்டாம், பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடுங்க ஐயா. கல்லூரி படிக்க போகும் மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, அந்த கல்லூரியை அவங்க படிக்க வரந்தனையும் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க ஐயா. 5வது படிக்கிற குழந்தையிலேருந்து 1வது 2வது படிக்கிற குழந்தைகிலேருந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது பாலியல் வன்கொடுமை. அரசு பள்ளிக்கூடம் மேட்டுப்பாளையத்தில் நடக்குது, இப்போ திருச்சியில் அரசு உதவி பெறும் பள்ளியில் நடந்துக்கிட்டு இருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் NCC பயிற்சி வகுப்பு அப்படிங்கிற ஒரு போர்வையில் 13 குழந்தைகளுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. ஏன் தங்கத்தை பாலியல் வன்கொடுமை பண்ணி கொலை பண்ணி இருக்கிறானுவோ. இப்படி குழந்தைகள் வந்து படித்து முடித்து கல்லூரி வரத்துக்குள்ளாரே எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளோ குழந்தைகளை பாலியல் வன்கொடுமை பண்ணுறானுவோ. குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க ஐயா. எங்களுக்கு கல்லூரி போகிற குழந்தைங்களுக்கு 1000 ரூபாய் நீங்கள் கொடுக்கறத விட குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க ஐயா.
குழந்தைங்கள் வந்து படிக்கிறதுக்கே அனுப்பணுமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு தள்ளப்படுறோம். அந்த நாளையிலலாம் வந்து பிள்ளைங்க வயசுக்கு வந்ததோ வரலையோ அப்படின்னு சொல்லி குழந்தைங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த நாளையில் படிக்க வைக்க அனுப்ப மாட்டாங்க. பெண்கள்லாம் படிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அனுப்பாமல் இருந்தாங்க. திரும்ப இடையில தான் நாளடைவில் தான் வந்து பெண்கள் எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சம உரிமை அப்படிங்கிறீங்க. ஆனால் அப்படி ஒரு சம உரிமை இருந்தும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த நாளைகளை எப்படி பெண்கள் படிக்காம இருந்தாங்களோ அதே போல் ஒரு காலகட்டத்துக்கு தள்ளிடுவீங்களாட்டுக்கு. தயவு செஞ்சு எங்கள் வீட்டு பெண் பிள்ளைகள் படிக்க போகிற ஒரு குழந்தைகளுக்கு சரியான பாதுகாப்பு கொடுங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அப்படின்ற ஒரு போர்வையில தான் எல்லா குழந்தைகளுக்கும் பாலியல் வன்கொடுமை நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் ஆசிரியர்களோட துணையோட தான் நடந்துக்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு இது மாதிரி பண்ணும் ஆசிரியர்களை பணி நீக்கம் பண்ணுங்க. எத்தனையோ பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. தக்க தண்டனை கொடுங்க, கடுமையான தண்டனை கொடுங்க ஐயா. இந்த மாதிரி கடுமையான தண்டனை எப்போ கொடுக்குறீங்களோ அப்போதான் எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு தக்க பாதுகாப்பு கிடைக்கும் ஐயா.